நம் கர்த்தரும் மீட்பருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை நினைவு கூர்ந்து உலகமெங்கும் புனித வெள்ளி என்று ஆசரித்து இயேசு சிலுவையில் பேசின 7 வார்த்தைகளை எல்லா சபைகளிலும் பேசி தியானிப்பது வழக்கம். எனக்கு அன்பானவர்களே, அவர் சிலுவை பாடுகளை நாம் வருடத்திற்கு ஒரு முறை நினைத்து பார்ப்பது அல்ல. நம்முடைய வாழ்க்கையில் அனுதினமும் அவர் சிலுவை பாடுகளையும் அவர் நமக்காக சிந்தின திரு இரத்தத்தையும் அவர் தமது இரத்தத்தினால் நமக்கு கொடுத்த மீட்பையும் நினைத்து பார்க்கவும் அந்த மீட்பிலே நிலைத்திருக்கவும் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். 1 பேதுரு 1:19 குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப் பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே என்று இயேசுவின் முதன் சீஷனாகிய பேதுரு குறிப்பிடுகிறார். இங்கு பேதுரு எழுதுகிற போது குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்து என்று கிறிஸ்து இயேசுவை ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பிட்டு குறிப்பிடுகிறதை நாம் பார்க்க முடியும். இந்த ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசுவினுடைய சாயலும் நிழலும் பழைய ஏற்பாட்டிலே நாம் காண முடியும். ஏதேனிலே ஆதாம் ஏவாளும் அவர்களுடைய மீறுதலின் நிமித்தம் வெட்கத்தினால் நிறைந்திருந்த போது தேவனாகிய கர்த்தர் அவர்களின் வெட்கத்தை மூடும்படிக்கு ஏதேனிலே முதன் முதலில் ஒரு பலியிடுகிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் தோல் உடைகளை அவர்களுக்கு உடுத்தினார் என்று பார்க்கிறோம். ஆம், அன்று அவர்கள் வெட்கத்தை மறைக்க மூட ஒரு விலங்கு பலியாகப்பட்டது. அதனுடைய சரீரம் கிழிக்கப்பட்டது. அதனுடைய தோலினால் அவர்களின் வெட்கத்தை மூடிக்கொண்டார்கள். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, ஏதேனிலே அவர்களின் வெட்கத்தை மூட, அவர்களின் வெட்கத்தை மறைக்க பலி கொடுக்கப்பட்டு ரத்தம் சிந்தப்பட்டு சரீரம் கிழிக்கப்பட ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த விலங்கு யாரை குறிக்கிறது என்றால் ஆட்டுக்குட்டியானவருமாகிய என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம், நம் மீறுதலின் நிமித்தம் பாவங்களின் நிமித்தம் நமக்கு உண்டான வெட்கத்தை மூட, அதை மறைக்க உனக்காகவும் எனக்காகவும் பலியாக தம்மை தாமே ஒப்புக் கொடுத்தார். தமது தோல் உரிக்கப்படவும் தமது சரீரம் கிழிக்கப்படவும் தமது இரத்தம் சிந்தப்படவும் ஒப்புக் கொடுத்து நம் வெட்கத்தை மூடவும் நமக்கு மீட்பை தரவும் கல்வாரி சிலுவையிலே பலியானார். ஈசாக்கு பலியாகப்பட வேண்டிய இடத்தில் புதரிலே தன் கொம்புகளால் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை ஆபிரகாம் கண்டு அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான். எனக்கு பிரியமான தேவனுடைய ஜனமே, புதரிலே தன் கொம்புகளால் சிக்கிக் கொண்டிருந்த அந்த ஆட்டுக்கடா நம் கர்த்தராகிய இயேசுவை குறிக்கிறது. ஆம், நாம் பட்டயத்திற்கு இரையாகாதபடிக்கு அவர் ஈட்டியினால் குத்தப்பட்டார். நாம் அக்கினியிலே அவியாதபடிக்கு அவர் உச்சந்தலை முதற்கொண்டு உள்ளங்கால் வரைக்கும் நமக்காக காயப்பட்டார். நம்மை நித்திய மரணத்திற்கு தப்புவித்து நித்திய மீட்பை கொடுக்கவே அவர் சிலுவையில் மரித்தார். எனவேதான் பேதுரு சொல்லுகிறார், குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப் பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே என்று எழுதுகிறார். ஆம், நாம் அவருடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறோம். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில், நியாய பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும், இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது என்று வேதம் சொல்லுகிறது. மனுஷன் பாவத்திலிருந்து விடுபட, பாவ மன்னிப்பை பெற மிருக ஜீவன்களை பலி கொடுத்தான். ஆனால் பாவத்திலிருந்து நித்திய மீட்பு வரவில்லை. பாவத்திலிருந்து இன்னும் அவன் விடுபடவில்லை. பாவத்திலிருந்து விடுபட பரிசுத்தமான ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்று நினைத்து பிறந்த பச்சிளம் குழந்தைகளையும் பலி கொடுத்தனர். ஆனாலும் பாவத்திலிருந்து விடுபட முடியவில்லை. ஏனென்றால் மனுஷனுக்கு பிறக்கும் பிள்ளை ஜென்ம பாவத்தோடு பிறக்கும். ஆதலால் அதனுடைய முற்பிதாக்களின் பாவங்களும் அதை தொடரும். எனவே மனுஷன் பாவத்திலிருந்து விடுபட முடியவில்லை. அப்பொழுது எந்த ரத்தம் சிந்தப்பட வேண்டும்? பாரதிய வேத புத்தகங்கள் இப்படியாய் பாடுகின்றன. ருதிரம் பாபவினா பாப விமோக்ஷனா நவபதிச்சா, ருதிரம் பாபவினா பாப விமோக்ஷனா நவபதிச்சா என்று பாடுகின்றன. இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம் என்ன? பூதலத்தோருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்பதுதான் இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம். நம்முடைய வேதமும் இதைத்தான் சொல்லுகிறது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது என்று. அப்பொழுது எந்த ரத்தம் சிந்தப்பட வேண்டும்? பாரதிய வேத புத்தகங்கள் சொல்கின்றன, சர்வ பாப பரிகாரம் ரத்த புரோக்ஷண அவசியதம் தத்தர்த்தம் பரம புண்ணியதான பலியாகும் என்று. சர்வ பாப பரிகாரம் ரத்த புரோக்ஷண அவசியதம் தத்தர்த்தம் பரம புண்ணியதான பலியாகும் என்று பாடுகின்றன. இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம் என்ன? சகல ஜனங்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அந்த ரத்தம் எதுவாயிருக்க வேண்டும் என்றால் பரத்திலிருந்து இறங்கி வந்த பரிசுத்தவானின் பலியின் ரத்தமாயிருக்க வேண்டும் என்று பாரதிய வேத புத்தகங்களுடைய ஸ்லோகங்கள் பாடுகின்றன. எனக்கு பிரியமான தேவனுடைய ஜனமே, பரத்திலிருந்து இறங்கி வந்து சகல ஜனங்களுக்காய் ரத்தம் சிந்தின தெய்வம் ஒருவர் இருக்கிறார் என்றால் அவரே நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. பாரதிய வேத புத்தகங்கள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி தருகின்றன. ஹல்லேலூயா. பேதுரு எழுதுகிறார், குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே என்று கூறுகிறார்.
ஆம், இயேசுவின் விலையேறப் பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டோம் என்று அறிந்திருக்கும் நாம் மீட்கப்பட்ட நிலையிலே பரிசுத்தத்திலே நிலைத்திருக்கிறோமா என்று நம்மை நாம் பரிசோதித்து பார்த்து கொள்ள வேண்டும். பரிசுத்தத்தை காத்து கொண்டு நீதியிலே நிலைத்திருப்போமேயானால் அவர் பெற்ற காயங்களை ஆற்றுகிறவர்களாய் நாம் இருப்போம். வழிமாறி உலக மாயையை நாடுவோமேயானால் அவர் காயங்களை தூண்டுகிறவர்களாயும் அவரை வேதனைப்படுத்துகிறவர்களாயும் இருப்போம். எனவே இயேசுவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டோம் என்று அறிந்திருக்கும் நாம் அவர் நமக்கு தந்த மீட்பிலே நிலைத்திருப்போம். மீட்கப்படாத அநேகரை மீட்பிலே வழி நடத்துவோம். அழிந்து போகிறவர்களுக்கு அவர் தந்த மீட்பை குறித்து சொல்லுவோம். அவர் ராஜ்யம் வருவதாக, அவர் சித்தம் நிறைவேறுவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.